வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான முக்கிய அரசியல் செய்திகளை பார்ப்போம். பாமகவில் உட்கட்சி மோதல் நீடித்து வரும் நிலையில் அதன் தலைவர் ராமதாஸ் கூட்டிய ஆலோசனை கூட்டத்தை மூன்றாவது நாளாக அன்புமணி ராமதாஸ் புறக்கணித்தார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் மூன்றாவது நாளாக நேற்று நடைபெற்ற பாமக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். ஆனால் பாமக செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நேற்று கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர். இதனால் அக்கட்சிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இக்கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ், கடந்த அதிமுக ஆட்சியில் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்படும் என நம்பிக்கையுடன் எதிர்பார்த்த நிலையில் நிறைவேற்றப்படவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் வன்னியர் சங்கம் மற்றும் பாமக எந்த சமுதாயத்திற்கு எதிரானது அல்ல என்றும் வன்னியர்களுக்கு உரிமை வேண்டும் எனவும் அதுபோல அனைத்து சமுதாயத்துக்கான உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்நிலையில் பாமக மாவட்ட தலைவர்கள், செயலாளர்களை பதவியிலிருந்து ராமதாஸ் நீக்க உள்ளதாக வதந்தி வெளியாகியுள்ளது. இதனால் அக்கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள சலசலப்புக்கு விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்படும் எனவும் ராமதாசும் அன்புமணியும் விரைவில் சந்தித்து பேசுவார்கள் எனவும் தெரிவித்தார். அனைத்து அரசு துறைகளும் ஒருங்கிணைந்து பேரிடர் கால பாதிப்புகளை தவிர்க்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தென்மேற்கு பருவமழை ஆயத்த நிலை மற்றும் மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு குறித்து முதல்வர் தலைமையில் நேற்று சென்னையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் கனமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் சென்னை மாநகராட்சியில் தற்போது நடைபெறும் மழைநீர் வடிகால், கால்வாய்கள் மற்றும் குளங்கள் பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும், பருவமழை ஆயத்த நடவடிக்கைகளை உடனடியாக செய்ய வேண்டும், அரசு ஊழியர்கள் முழு முனைப்போடு பணியாற்ற வேண்டும் ஆகிய ஆலோசனைகளை வழங்கினார். டெல்லியில் வரும் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் தேர்தல் அதிகாரி ஆலோசனை நடத்த உள்ளார். தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் நடைபெற உள்ள அரசியல் கட்சிகளுக்கான வாக்குச்சாவடி முதல்நிலை முகவர்களுக்கான பயிற்சி முகாமில் தமிழகத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விசிக, தேமுதிக, நாம் தமிழர் உள்ளிட்ட பனிரெண்டு கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர்.
அதிமுக சார்பில் M P C V Shanmugam,
திமுக சார்பில் M P M M Abdullah உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். அரசியல் கட்சிகளின் உண்மையான உறுப்பினர் தரவுகளை சரிபார்க்க தேர்தல் ஆணையம் சரிபார்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழக இளைஞர் காங்கிரசுக்கு உறுப்பினர்களை சேர்க்கும் பணி கடந்த ஆண்டு டிசம்பர் முதல் பிப்ரவரி வரை நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் மூன்று லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் பேர் புதிய உறுப்பினர்களாக சேர்ந்ததாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் உறுப்பினர்களின் தரவுகளை சரிபார்த்த போது ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் போலி உறுப்பினர்கள் என்று கண்டறியப்பட்டது. கட்சி தலைமை அளிக்கும் நிர்பந்தம் காரணமாக போலியாக உறுப்பினர்களை சேர்த்து அந்த எண்ணிக்கையை தங்கள் கட்சியின் பலமாக மார்த்தட்டிக் கொள்வது நீண்ட காலமாக நடந்து வருகிறது. உறுப்பினர் எண்ணிக்கையை பொறுத்தமட்டில் இந்தியாவில் மிகப்பெரிய கட்சியாக பாஜக அடையாளம் காட்டப்படுகிறது.
அக்கட்சி குறுஞ்செய்தி மூலம் நடத்திய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் ஆளுங்கட்சியான பிறகு எடுக்கப்பட்ட உறுப்பினர் சேர்க்கை நடவடிக்கைகளை அடுத்து அக்கட்சி உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருபது கோடியை தாண்டிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை விவரம் சரிதானா என்ற கேள்விக்கு பதில் சொல்ல எந்த அமைப்பும் இல்லை. தேர்தல் பணிகள் மட்டுமின்றி அரசியல் கட்சிகள் நியாயமான முறையில் வெளிப்படை தன்மையுடன் இயங்குகிறதா என்பதை கண்காணிக்கும் பொறுப்பும் தேர்தல் ஆணையத்திடமே உள்ளது. நாட்டில் நியாயமான தேர்தலை நடத்தும் பொறுப்பு தேர்தல் ஆணையத்தை சேர்ந்ததே. நியாயமான தேர்தல் நடக்க வேண்டுமென்றால் மக்களிடம் உண்மையான தகவல்கள் சென்றடைய வேண்டும். பொய்யான உறுப்பினர் சேர்க்கை, பொய்யான வாக்குறுதிகளை தடுப்பதும் தேர்தல் ஆணையத்தின் பணிகளின் ஒன்று. அது தேர்தலில் எதிரொலிக்கும் என்பதால் உறுப்பினர் விவரங்களை ஆதார் உள்ளிட்ட ஆவணங்களுடன் இணைத்து சரிபார்த்தும் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பது மக்கள் உண்மையான தகவலை அறிய உதவும் என கோரிக்கை எழுந்துள்ளது. உங்கள் அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணம் சாட்சிதானே என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ செயல் மீது இளம்பெண் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டு வைத்தார். அது மட்டுமல்லாமல் தெய்வ செயல் பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து மிரட்டி வருவதாக அந்த பெண் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், கல்லூரி மாணவியை ஏமாற்றி பிற திமுக சார்களுக்கு இரையாக்க முயற்சித்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். வழக்கில் எஃப் I R கூட பதியாமல் ஸ்டாலின் மாடல் அரசின் காவல்துறை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சு ரவியிடம் முறையிட்ட பிறகே எஃப் I R பதிந்துள்ளது. மேலும் தன்னை போன்ற இருபது வயதுள்ள இருபது பெண்கள் தெய்வ செயலின் கொடூர பிடியில் சிக்கியுள்ளதாக அந்த மாணவி தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பொள்ளாச்சி என்று மேடை தோறும் கூவிய மு க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சிதானே என கேள்வி எழுப்பியுள்ளார். பொள்ளாச்சி வழக்கிற்கும் இந்த வழக்கிற்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பொள்ளாச்சி வழக்கை நான் நேர்மையாக சிபிஐக்கு மாற்றினேன். நீங்களோ அரக்கோணம் வழக்கை நீர்த்து போக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என ஸ்டாலின் மாடல் அரசை குற்றம் சாட்டினார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண் தெளிவாக உங்கள் நண்பர் பெற்றெடுத்த பிள்ளை அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்ட திமுகவினர் பெயரை சொல்லி தான் மிரட்டப்படுவதாக சொல்கிறார். குறிப்பாக அமைச்சர் அன்பில் மகேஷின் தனிப்பட்ட உதவியாளர் உமா மகேஸ்வரன் என்பவருக்கு தன்னை இரையாக்க முயற்சித்ததாக அந்த மாணவி கூறுகிறார். பாதிக்கப்பட்ட மாணவி சொல்வதை வைத்தே கேட்கிறேன், திமுக குற்றவாளிகள் அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சிக்கும் சார்கள் மானமிருந்தால் வெட்கி தலை குனியட்டும். இருபது வயது பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த துடிக்கும் திமுக நிர்வாகிகள் மீது இந்த டம்மி அப்பா அரசு நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காவிடில் மக்கள் துணையோடு நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கும். யார் அந்த தம்பி என பதிவிட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. நன்றி.